அனைவருக்கும் வணக்கம். AC MATHS மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒன்பதாம் வகுப்பு அளவியல் டாப்பிக்கு பயிற்சி வந்து ஏழு புள்ளி ரெண்டில் கேள்வி நாலு பார்க்க போகிறோம். அப்படியே லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, ஷேர் பண்ணுங்கள். கேள்வி இதுதான். ஒரு கன சதுரத்தின் மொத்த பரப்பு பக்க பரப்பு கண்டுபிடிச்சு சொல்கிறாங்க. மூணு கணக்கு கொடுத்துறாங்க. இதில் மூணுத்தையும் ஒரே இதை செய்யலாம். இதுதான் கன சதுரம். அது பக்க அளவு ஏ ஈக்குவல் டு எட்டு மீட்டர். எல்லா பக்கமும் எட்டு மீட்டரில் வந்துடும். இதுதான் முதல் கேள்வி. எட்டு மீட்டர் கொடுத்துறாங்க. அவற்றுடைய டோட்டல் சர்ஃபேஸ் ஏரியா வந்து சிக்ஸ் ஏ ஸ்கொயர். இது வந்து கியூப் ஆய் கியூப். இது வந்து சிக்ஸ் ஏ ஸ்கொயரில் சிக்ஸ் இன்ட்டு ஏக்கு எயிட் போடுறோம், ஸ்கொயர் பண்ணிடுறோம். எயிட் இன்ட்டு எயிட் மல்டிப்ளை பண்ணுறோம். எட்டு பெருக்கல் எட்டு பெருக்குனா எட்டு எட்டு அறுபத்தி நாலு வரும். ஆறு பெருக்கல் அறுபத்தி நாலு பெருக்குனா முந்நூற்றி எண்பத்தி நாலு வரும். மீட்டர் ஸ்கொயர்னு போடணும் பரப்பளவுன்றதுனால. lateral surface area, அதாவது பக்கப்பரப்பு ஃபோர் ஏ ஸ்கொயர். ஏக்கு வந்து எயிட் ஸ்கொயர் போடுறோம். ஃபோர் இன்ட்டு எட்டு பெருக்கல் எட்டு, நாலு பெருக்கல் எட்டு எட்டு அறுபத்தி நாலு. அப்போ நாலையும் அறுபத்தி நாலையும் பெருக்கினா என்ன வருது? இரநூத்தி ஐம்பத்தி ஆறு மீட்டர் ஸ்கொயர். அதை பெருக்கியே காமிச்சிடறேன் பாருங்க பக்கத்தில். அறுபத்தி நாலு பெருக்கல் ஆறு, ஆறு நாலு இருபத்தி நாலுக்கு நாலு மீதி ரெண்டு, ஆறு ஆறு முப்பத்தி ஆறு, முப்பத்தி ஆறு ரெண்டு முப்பத்தி எட்டு. அப்புறம் அறுபத்தி நாலையும் நாலையும் பெருக்குங்க. நான்கு நான்கு பதினாறுக்கு ஆறு மீதி ஒன்று, ஆறு நான்கு இருபத்தி நாலு, இருபத்தி நாலு ஒன்று இருபத்தி அஞ்சு, இரநூத்தி ஐம்பத்தி ஆறு. அடுத்து ரெண்டாவது கேள்வி பாருங்கள். ஏ ஈக்குவல் டு இருபத்தி ஒரு சென்டிமீட்டர். அப்போ ஏ ஸ்கொயர் ஈக்குவல் டு இருபத்தி ஒன்று ஸ்கொயர் பண்ணிங்கன்னா இருபத்தி ஒன்று இருபத்தி ஒன்று நானூற்றி நாற்பத்தி ஒன்று வந்துடும். ஏ ஸ்கொயர் கண்டுபிடிச்சி வச்சுக்கிறோம். இப்போ இல்லை கணக்கில் போடும்போது கண்டுபிடிக்கலாம். இது வந்து கியூப், இது வந்து கனசதுரம். பக்க அளவு ஏ ஈக்குவல் டு இருபத்தி சென்டிமீட்டர். இதனுடைய total surface area six A square. மொத்த பக்க பரப்பு வந்து ஆறு ஏ ஸ்கொயர். ஏக்கு வந்து இருபத்தி ஒன்று இருபத்தி ஒன்று பெருக்கிறோம். ஆறு பெருக்கல் இருபத்தி ஒன்றையும் பெருக்கல் இருபத்தி ஒன்று பெருக்கிறீங்க. மேலே போட்டு இருக்கும் ஏ ஸ்கொயருக்கு மதிப்பு இருந்தாலும் திருப்பி முன்னாடி போட்டு காமிக்கிறேன். இருபத்தி ஒன்று இருபத்தி ஒன்று பெருக்கினீங்கன்னா உங்களுக்கு இதுதான் பெருக்கல் வந்துட்டு அது கூட்டினீங்கன்னா நானூற்றி நாற்பத்தி ஒன்று வந்துடும். அப்போ ஆறு ப்ராக்கெட் நானூற்றி நாற்பத்தி ஒன்று. இந்த ஆறு கூட நானூற்றி நாற்பத்தி ஒன்று பெருக்குங்க. இப்போது ஈக்குவல் ஆறு பெருக்கு நானூற்றி நாற்பத்தி ஒன்று பெருக்கல் ஆறு பெருக்கிறோம். ஓர் ஆறு ஆறு வந்துடும் இங்கே. ஆறு நான்கு இருபத்தி நாலுக்கு நாலு மீதி ரெண்டு. திருப்பி ஆறு நான்கு இருபத்தி நாலு, இருபத்தி நாலு ரெண்டு இருபத்தி ஆறு. இதுதான் ரெண்டாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி ஆறு சென்டிமீட்டர் ஸ்கொயர் போடணும்.
ஏரியான்றதுனால. அடுத்தது பக்க பரப்பு four A square, lateral surface area four A four into ஏக்குனா value இருபத்தி ஒன்று ஸ்கொயர் பண்ணிக்கிறோம். நாலு ப்ராக்கெட் இருபத்தி ஒன்று பெருக்கல் இருபத்தி ஒன்று, நாலு ப்ராக்கெட் இருபத்தி இருபத்தி நானூற்றி நாற்பத்தி ஒன்று ஆல்ரெடி பெருகி இருக்கு மேலே. அப்போ நானூற்றி நாற்பத்தி ஒன்றையும் நாலையும் பெருக்கினா என்ன வரும்? ஈக்குவல் டு இப்போ தான் கேள்வி. நானூற்றி நாற்பத்தி ஒன்று பெருக்கல் நாலு, ஓர் நாலு ஓர் நான்கு நான்கு, நான்கு நான்கு பதினாறுக்கு ஆறு மீதி ஒன்று, நான்கு நான்கு பதினாறு பதினாறு ஒன்று பதினேழு. அப்போ ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி நாலு சென்டிமீட்டர் ஸ்கொயர். இது இரண்டாவது கேள்வி கான மொத்த பரப்பு பக்க பரப்பு. இப்போ மூன்றாவது கேள்வி பாருங்கள். ஏ ஈக்குவல் டு ஏழு புள்ளி அஞ்சு சென்டிமீட்டர், ஏ ஸ்கொயர் கண்டுபிடிச்சிடும். அதே போல் இது கனசதுரம், அங்கே பக்கம் எழுதிடும். இது மொத்த பரப்பு total surface area six A square, six bracket ஏக்குனா வேல்யூனா seven point five whole square போடுறோம். Six bracket seven point five into seven point five பெருக்கிறோம். ஏழு புள்ளி அஞ்சு பெருக்கல் ஏழு புள்ளி அஞ்சு, ஐந்து ஐந்து இருபத்தி ஐந்துக்கு ஐந்து மீதி ரெண்டு, ஏழு ஐந்து முப்பத்தஞ்சு, முப்பத்தஞ்சு ரெண்டு முப்பத்தி ஏழு, ஏழு அஞ்சு முப்பத்தி அஞ்சுக்கு அஞ்சு மீதி மூணு, ஏழு நாற்பத்தி ஒம்பது, நாற்பத்தி ஒம்பது ஒன்று கூட்டினா ஐம்பத்தி ரெண்டு வந்துடும். அப்போது திருப்பி இது கூட்டுங்க, அஞ்சு, இது பன்னெண்டுக்கு ரெண்டு மீதி ஒன்று, ஆறு வந்துடும், ஐந்து வரும். ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கணும். புள்ளிக்கு அப்புறம் ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கணும். ஏன்னா புள்ளி அஞ்சு புள்ளி அஞ்சு ரெண்டு வாட்டி இருக்குது, ரெண்டு ஸ்தானம் புள்ளி வைக்கணும். ஐம்பத்தி ஆறு புள்ளி ரெண்டு அஞ்சு, ஆறு பெருக்கல் ஐம்பத்தி ஆறு புள்ளி ரெண்டு அஞ்சு ப்ராக்கெட் க்ளோஸ் பண்ணிடுறோம். இப்போ இது ரெண்டுத்தையும் பெருக்கணும். ஐம்பத்தி ஆறு புள்ளி ரெண்டு அஞ்சையும் ஆறையும் பெருக்கிறோம். ஐம்பத்தி ஆறு புள்ளி ரெண்டு அஞ்சு பெருக்கல் ஆறு, ஆறு அஞ்சு முப்பது, ஆறு ஐந்து முப்பது ஜீரோ மீதி மூணு, ஆறு ரெண்டு பன்னெண்டு, பன்னெண்டு மூணு பதினஞ்சு, பதினஞ்சுக்கு ஒன்று மீதி ஒன்று, ஆறாறு முப்பத்தி ஆறு, முப்பத்தி ஆறு ஒன்று முப்பத்தி ஏழுக்கு ஏழு மீதி மூணு, ஆறஞ்சு முப்பது, முப்பது ஒரு முப்பத்தி மூணு, ரெண்டு ஸ்தானம் புள்ளி வைக்கிறோம். ஏன்னா புள்ளி ரெண்டு அஞ்சு இருக்கிறதுனால ரெண்டு ஸ்தானம் புள்ளி வைக்கிறோம். அப்போது முந்நூற்றி முப்பத்தி ஏழு புள்ளி ஐந்து ஜீரோ சென்டிமீட்டர் ஸ்கொயர். இது வந்து மொத்த பரப்பு, அதாவது டோட்டல் சர்ஃபேஸ் ஏரியா கண்டுபிடிச்சிட்டோம். இப்போது lateral surface area பக்க பரப்பு கனசதுரத்துக்கு four A square, four bracket ஏக்கு value seven point five whole square. அப்போ four into seven point five into seven point five bracket four bracket equal four bracket போடுறோம். Seven point five seven point multiply பண்ணால் நம்ம ஆல்ரெடி பெருக்கிருக்கோம் ஐம்பத்தி ஆறு புள்ளி ரெண்டு அஞ்சு. இப்போ இது ஐம்பத்தி ஆறு புள்ளி ரெண்டு அஞ்சை நாலால் பெருக்கணும். அதுக்குன்னா ஒரு ஆன்சர் ஐம்பத்தி ஆறு புள்ளி ரெண்டு அஞ்சு பெருக்கல் நாலு, ஐநாங்க இருபதுக்கு ஜீரோ மீதி இரண்டு, நாலு ரெண்டு எட்டு ரெண்டும் பத்துக்கு ஜீரோ மீதி ஒன்று, ஆறுநாங்க இருபத்தி நாலு ஒன்று இருபத்தி அஞ்சுக்கு அஞ்சு மீதி ரெண்டு, ஐநாங்க இருபது இருபது ரெண்டு இருபத்தி ரெண்டு வந்துடும். அப்புறம் ரெண்டு சதம் புள்ளி வைக்கிறோம். புள்ளிக்கு அப்புறம் ரெண்டு அஞ்சு இருந்தால் ரெண்டு சதம் புள்ளி வைக்கிறோம். அப்போ இரநூத்தி இருபத்தஞ்சு சென்டிமீட்டர் ஸ்கொயர். இது பக்க பரப்பு மூணாவது கணக்கானது. இந்த கணக்கு உங்களுக்கு பிடிச்சிருக்கு ஆனால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.